வண்டியை ஹெல்மெட் வெயிட்டா இருக்கேன் யோ வேலை கிடைக்காதுன்னு சொன்னேல வேலை கிடைச்சாச்சியா மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் ஆயிரம் ரூபாய் தெரியுமா தஸ் ரூபியா கதவு திறந்து கூடியா நான் போன கதவை சாத்திக்க நான் திரும்பி வரும்போது சல்யூட் அடிக்கணும் அண்டர்ஸ்டாண்டிங் மாட்டிக்கிட்டான் நிற்கிறீங்கவே முடியாது வண்டியில் ஒரு பொட்டி இருக்கு அந்த அளவில போயிருக்கீங்க அம்மா நீங்க கோபட்ட பனியன் போட்டு வரல கிடைக்கலையா பரவாயில்ல இந்த ட்ரெஸ் கூட உங்களுக்கு தர நாங்க பார்க்கணும் இருங்க முதல்ல நான் தான் உங்களை கேள்வி கேட்கணும் அமாவாசை இன்னைக்கு சந்திரனை பார்த்தீங்களா என்னது

என்ன சொல்லீங்க வெளிவிட்ட என்ன இது டால் அடிக்குது ஏண்டா தெரியாத மாதிரி இல்ல பைரமா கடத்துறா யார் யாருவங்க என்ன இவ்வளவு வேகமா கார் ஓட்டுறாங்க இதுக்காக இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள வந்திருக்காங்க நாயா நிறையா இதுக்குள்ள பொருளா யாரையானு தெரியுது

இந்த பக்கம் மூடி அந்த பக்கம் நாய் நரி நான் என்ன பண்ணுவேன் அவன் அட்டி எட்டத்தை என்ன எவடா இப்படே ஒழிய

ஒரு போ எடுத்தா மறுபடியும் எடுத்த இடத்துலயே வைக்கணும்னு எத்தனை வருதுன்னு சொல்லியிருக்கேன் பேட்டில இருந்து எங்க பச்சி நானும் உங்க அப்பாவும் கண்ட கண்ட கடவலாம் தேடி அலந்து போய்ட்டான் வாங்க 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 எங்கடா ராத்திரி எங்கடா வீட்டுக்கு எங்கடா பாவி அப்பா நீங்களே என்ன கொலகாரம் சொல்லிடாதீங்கப்பா ஊரே அதை நம்பிடும் என்னடா சொல்ற அம்மா நேத்து பூரா சாப்பிடவே இல்லமா ரொம்ப பசிக்குதுமா அடையாத்தி என் மகன் பசிக்குதுன்னு சொல்லவே மாட்டானே என் மூட்டை பசி எடுத்துருக்கணும் நீ நான் குளிச்சிட்டு வந்த பச்சி நான் போய் இட்லி வச்சு கத்திரிக்காய் கோசு பண்ணி பண்ணி வைக்கிறேன்

கல்லுப்பட்டியில் மூமுடி கொள்ளையர்கள் அட்டகாசம் நடந்த வீட்டில் உள்ளவர்கள் சொன்ன சாட்சியத்தின் படி அந்த மூமுடி கொள்ளை கூட்டத்தில் ஒருவன் பச்சை பேண்ட் சட்ட முன் சுரும கண்ணாடி நல்ல வேலை சட்டை பேப்பர்ல ஜெட்டி கலர் யாருக்கும் இனிமே வாழ்க்கையில பேண்ட் சட்டையே போட கூடாது இதையே ட்ரெஸ்ல இருந்துருது இப்படித்தான் டே மாங்கா மனசாட்சிடா ஒவ்வொருத்தரும் எதை அடையாளமா சொன்னாங்க உன் பேண்ட் சட்டையை மட்டுமா படிய வாரிய தலை முன் சுருள் முடி வட்ட கண்ணாடி இதுக்கெல்லாம் என்னடா செய்ய போற யோசிடா மர்ம கொலைற்குணி போலீஸ் உட்பட்ட இந்த கொலையை செய்தது யார் என்பது மர்மமாக உள்ளது கொலையாளியை கண்டுபிடிக்க விரைந்து வருகிறது அது கூட வந்துட்டியா வேற என்ன கிடைக்கல

இந்த காலாட காத்தான் காத்த செட்டியார் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவன் பையன் மேல கைய வைக்கிறது பார்த்தா தெரியல நான்

ய்யா ஐயா விட்டுருங்கயா ஐயோ இப்படி கண்டறாய் இருக்கீங்களே நான் என்ன பண்ணுவேன் ஐயா இஞ்சி ஐயா உங்க கால்ல விழுகிறேன் உங்களை கும்பிடுறேன் விட்டுருங்க ஐயோ ஐயோ போயிட்டார்களே ஐயோ போறார்களே ஐயோ பானம் இல்லையா நான் உங்களுக்கே மலைபோல நம்பி வந்து இருக்கேன் நீங்கவே எப்படியாவது எங்க சட்டி அரிய மகளைய காப்பாத்தணும் பொறுமை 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 முதல்ல உட்காருங்க உட்காரு சொல்றியா உட்காந்துட்டேன் என்ன நடக்குதுன்னு விவரமா நிதானமா சொல்லுங்க எனக்கு இரத்த கொதிப்பு நீங்க தான் எப்படியாவது புருஷன காப்பாத்தறோம் நான் தான் முதல்ல வந்தேன் நீங்க என்ன தான் கணிக்கணும் தான் அதனால நீங்க முதல்ல ரெண்டு பேரும் முதல்ல சொல்லுங்க யா முதல்லுங்க வீட்டுக்காரங்கள ஜாமீன் அப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருக்கணும் ரெண்டு பேரும் பிடிங்க சிரிங்க கட்டிங்க அப்படியே எங்களை வச்சு என்ன சொல்லுங்க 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 குட் மார்னிங் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இருக்கார் இன்ஸ்பெக்டருக்கும் கான்ஸ்டபிளுக்கும் வித்தியாசம் தெரியல இந்த ஆளெல்லாம் ஒரு வைக்கல் குட் மார்னிங் இன்ஸ்பெக்டர் அட்வொகேட் அகத்தியன் நீங்க கள்ளக்கடத்தல் சம்பந்தமா கைது பண்ணியிருக்கிற மிஸ்டர் சிதம்பரம் அரசாங்க மொழியனை அடிக்க போனதா கைது பண்ணியிருக்கிற மிஸ்டர் காத்தமுத்து சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிற மிஸ்டர் நாச்சியப்பன் இவங்க மூணு பேரையும் ஜாமீன்ல கொண்டு போக வந்திருக்க ஜீ <laughs> <laughs>

என்ன மறுபடியும் பயப்படாதீங்க நான் இருக்கேன் ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து இனிமே இப்படித்தான் விசாரணையில அடிக்கடி வருவாங்க கவலைப்படாதீங்க நீங்கதான் பயப்படாம தைரியமா விசாரிக்கணும் என கேப்பா பயம் இவங்க இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்

அந்த மோமடி கொலைக்கார தலைவனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அது வேற யாரும் இல்ல மிஸ்டர் சிதம்பரம் இன்ஸ்பெக்டர் இவர் கொள்ளையடிக்கிறவங்கள ஒருத்தர் தானே உங்களால நிரூபிக்க முடியுமா

வேணும் குட் மார்னிங் இன்ஸ்பெக்டர் யூ நீங்க முகமூடி கொள்ள விஷயமா கைது பண்ணிருக்கீங்களே மிஸ்டர் சிதம்பரம் மிஸ்டர் காத்தமுத்து மிஸ்டர் நாச்சியப்பன் இவங்க மூணு பேரையும் ஜாமீன்ல கொண்டு போக வந்திருக்க நான் சத்தியமா சொல்றேன் எனக்கும் அந்த மோமூடி கொள்ளைக்கு எந்த விதமான சம்பந்தம் கிடையாது நடந்தது என்னன்னா அப்பா என்ன விட்டுடுப்பா உன் கேஸ் எனக்கு வேண்டாம்ப்பா ஒவ்வொரு தடவையும் உன்னை ஜாமீன்ல வெளிய கொண்டு வரதுக்கு நான் மறுபடியும் சட்டக்கல்லூரிக்கு போய் தனியா சட்டம் முடிச்சு வரணும்ப்பா என்ன விட்டுடு உன் கேஸ் எனக்கு வேண்டாம் உன் காலை புடிச்சு கேக்குற என்ன விட்டுடுப்பா உன் உமா உமா பாவம் காலங்க வீட்டுக்காரங்களே போலீஸ் எந்த மாட்டி விளங்கு மாட்டி கூட்டிட்டு போயிட்டுறாங்களே பிறந்த நாள் உன் கையில வைரத்துல காப்பு மாட்டி அழக இன்னைக்கு என் கையில இரும்புல காப்ப மாட்டி அம்மா நீயாவது என்ன நம்புமா எல்லாம் தற்சையெல்லாம் நடந்ததுமா நான் கொடுத்து வச்சது அம்படுத்தேன் என் மகன் திருட்டு கடவாடியா போயிட்டேன் ஆமா இதுக்கே நம்ப மாட்டேங்கிறீங்க அடுத்து கொலை கேட்டுக்காக போலீஸ் என்ன கைது செய்ய போறாங்களே அப்ப என்ன பண்ணுவீங்க

நடக்கும் நடக்கட்டுமே இருட்டின் மீதி மறையட்டுமே தன்னாலே வெளிவரும் தயங்காதே தலைவன் ஏற்றான் மயங்காதே தலைவன் இருக்கிறான் மயங்காதே இன்னைக்கு காந்தி ஜெயந்தியா என்ன விடுதலை பண்ணிட்டீங்களா இருக்க சுமாரா சிதம்பரம் ஆனா காப்பீட்டு காப்பி குடுக்க அனுமதிக்கிறாங்க உள்ள ஒரே கொசு தொல்ல கட்டாந்த படுக்க வேண்டியிருக்குங்க நீங்க எனக்கு ஏ கிளாசியில் வாங்கி கொடுத்தீங்கன்னா பாய் படுக்க டெலிவிஷன் ரேடியோட கொஞ்சம் வசதியா இருப்பேன் நீ மொத்தமா ஸ்டேஷன்லயே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டியா எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் நிச்சயமாயிடுச்சுங்க அவர் இல்லாட்டா அவங்க ரெண்டு பேர்ல யாராவத்தும் கூட்டு போக்குறாங்க அதான் சொன்னேன் அதை பத்தி நான் கவர்மெண்ட் லெட்டர் எழுதுறேன் கண்டிப்பா எழுதுங்க